நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம simbu அவர்கள் desingh periyasamy டைரக்ஷனில் நடிக்க போகிற str forty eight படம் எப்போ ஷூட்டிங்கிறது தெரியாது அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலாகுது. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆறு மாதம் முன்னாடியே ஆரம்பித்தாங்க. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷன் சொன்னாங்க, அப்புறம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ராஜ்கமல் ஃபிலிம்ஸாக பண்ணுறதா இருந்துச்சு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியே பல வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து என்ன ஆச்சுன்னு தெரில. அப்புறம் நடுவில் desingh periyasamy வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷனாக இருக்குங்க, சும்மா கிடையாது. படம் ஆரம்பித்தா நூறு நாட்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போகும். அப்போ வந்து நார்மல் படங்க மாதிரி வந்து சாதாரணமாக பண்ணக்கூடாது, எந்தவித காஸ்டியூம், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இப்படி எந்தவித தவறும் நடந்துடக்கூடாது. ஸோ அதுக்காக பார்த்து பார்த்து ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப விளக்கம் கொடுத்தாரு. விளக்கம் கொடுத்தே ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. படம் ஷூட்டிங் எப்பன்னு தெரில. வெறுத்து போன நம்ம simbu அவர்கள் தக் லைஃப்ல நடிக்க போயிட்டாரு. இப்போவாது மறுபடியும் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அதுதான் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ராம்குமார் அப்படிங்கிற இயக்குனர் யார், பார்க்கிங் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான வெற்றி படத்தை கொடுத்தவர், அவர் தான் நம்ம simbu வை கதை சொல்லி ஓகே பண்ணிட்டாருன்னு நாம் சில பல வாரங்களுக்கு முன்னாடியே சொன்னோம். இப்போ அதுதான் நடக்க போகுது. அவருடைய இயக்கத்தில் தான் simbu அவர்கள் நடிக்க போறாரு. இந்த படத்தோட அறிவிப்பு simbu வின் பிறந்தநாளான பிப்ரவரி மூன்றாம் தேதி வந்து அறிவிக்க போறாங்க. ஒரு பக்கம் தக் லைஃப் ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இன்னொரு பக்கம் பிப்ரவரி மூணாம் தேதி புது படத்தில் நடிக்க போகிறார், புது கெட்டப் போட்டு. ஸோ பழைய simbu வா நார்மல் simbu வா வரப்போறாரு. இது தாண்டி தான் ஓ my கடவுளே படத்தை இயக்கிய டிராகன் படத்தை இயக்கி ரிலீஸ் ஆக போகிற நம்ம அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் நடிக்க போகிறார் simbu. சரி, அப்போ அந்த str forty eight என்னாச்சு, desingh periyasamy பண்ணால் அதெல்லாம் இன்னும் தள்ளி போகுதான். ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அந்த படம் ஷூட்டிங் கிடையாது அப்படிங்கிறது கிளியர் ஆயிடுச்சு. desingh periyasamy இது கடைசி படம். கடைசி படம்னா ஃபர்ஸ்ட் படமும் அதுதான், கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். அது ரிலீஸ் ஆகியே சரியாக அஞ்சு வருடம் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் str forty எயிட்டை ஷூட் பண்ணுவாங்க அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் ஆயிரும். ஸோ அநேகமாக desingh பெரியசாமியோட அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகிறதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் சொன்ன மாதிரியே ஷூட்டிங் நடந்து முடிஞ்சால், இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்தா, அதுக்கு முன்னாடி simbu அவர்கள் இந்த ரெண்டு படத்தையும் சரியாக முடித்தா மட்டும்தான் சாத்தியம். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.